தம்பி நல்லா இருக்கிறியா?
அக்கா அக்காவோட ஆசீர்வாதத்தோட நல்லா இருக்கேன்க்கா.
நல்லா இருக்கிறியா? சிஸ்டர் நல்லா என்னோட ஆசீர்வாதமா? ஐயோ, அவ்வளோ பெரிய ஆள் ஆகிறியா நீ?
ஆஹா, இவங்க டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கும்லடா. அத சொல்லு.
நல்லா போ- ஆ, உங்களுடைய ரீல்ஸே நான் ஒவ்வொன்றா நானும் பார்த்துக்கோ.
உங்க வீடியோல இருந்து ஒரு வீடியோ உங்க வீடியோல இருந்து ஒரு வீடியோ ஷூட் பண்ணி நாங்க பண்ணோம். என்ன வீடியோ சொல்லிடுங்க. இந்த ரோட்ல நம்ம போய் பண்ணோம்ல.
அது ஷூட் இல்லக்கா, சுட்டு திருடி இருக்கு.
பேசிட்டே இருக்காங்க, ஆடி காட்டுங்க, அடிச்சு காட்டுங்க.
ஐயோ தெரியலையே தெரியலையே, பர்ஃபார்மன்ஸ் பண்ணா நல்லா இருக்குமே.
அதான் அதான் அதான்
எது தம்பி?
அந்த சுத்தி இப்படி கை காட்டுறப்ப ஐயோ காசு எடுத்துட்டு வரலையே.
அதுவா?
ஃபேமிலி பர்ஃபார்மன்ஸ் இதுல ஒரு ஹூக் ஸ்டெப் வச்சிருப்பா அது.
நீ எந்த மாதிரி இடத்துல எல்லாம் அசிங்கப்படுத்தணுமோ அந்த மாதிரி இடத்துல பண்ண.
சரி வாங்க,
ஓகே
சரி வாங்க போலாம்.
என்னது வாங்க போலாம். மூணு பேர்
சரி, மேரேஜுக்கு ஏன் கூப்பிடல அதை சொல்லுங்க. கல்யாணத்துக்கு ஏன் கூப்பிடல?
மேரேஜுக்கு
நீ நீ அங்க ஷூட் பண்ணிருக்கலாம்.
ஏய் நான் சொல்றேன், எதுக்கு நான் சொல்றேன் நான் சொல்றேன் இவங்க வந்து முக்கியமா இம்பார்ட்டன்ட் ஆனவங்களுக்கு மட்டும் தான்
எனக்கு சீரியஸா தெரியல. நான் எல்லாருக்கும் பத்திரிக்கை எடுத்து வச்சேன்.
ஆ
கூப்பிட்டாங்க,
அப்படி
கரெக்ட்.
மத்தவங்களுக்குலாம் கூப்பிடல.
நினைச்சிருந்தா இவனை நாங்க கூப்பிட்டுருக்கவே மாட்டோம். அப்படின்னா இவனை நாங்க கூப்பிட்டுருக்கவே மாட்டோம்.
அம்மா அம்மா
அப்படி
சரி
சட்டையை பிடிச்சிக்கிற மாதிரி அப்படியே வீடியோ இது போட்டுருவோம், தமிழ்
முக்கியமானவே இல்லை, கூப்பிட்டுருக்கவே மாட்டோம்.
சரி, அப்ப எதுக்கு என்னைய கூப்பிடல?
போட்டுருவோம். சட்டையை பிடிச்சி மக்கள்
அப்ப நாங்களாம் முக்கியம்
ஆக்சுவலா
கேட்கற
இல்லாத ஆளா?
ஆக்சுவலா என்ன ஆச்சுனாக்கா, என் மேரேஜுக்கு என்னையே கூப்பிடல, நானா தான் போனேன்.
ஆ ஏ அதெல்லாம் பொய் சொல்லக்கூடாது.
சீரியஸா.
கதை கதையா விடுவாரு.
என்னடா என் தங்கச்சி என் தங்கச்சி எனக்கு பதில் சொல்லுவா, என் தங்கச்சி எனக்கு பதில் பேசுவா, என் தங்கச்சி இன்னும் கொஞ்ச நேரம் பேசுவா, ஒரு ஹாஃப் அன் அவர் பேசிட்டு வாடா.
நான் கூப்பிட்டேன்லண்ணா கோர்த்து விட்டாரு. நீ தங்கச்சிக்கு மேரேஜுக்கு தங்கச்சி மேரேஜுக்கு வந்து அவ கூப்பிடுவா.
அது வேறயா?
ஆக்சுவலா பத்திரிக்கை தீர்ந்துருச்சு.
மாப்பிள்ளை இவ இவ பொண்ணுதான், ஆனா அவர் மாப்பிள்ளைன்னு சொல்லி சொல்ல மாட்டோம்.
அப்படியா? இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆக்சுவலா என்னன்னாக்கா, இது இது வீடியோ பாட்.
அது
போன பொங்கலுக்கு பாக்குறோம் நாங்க ரெண்டு பேரும்.
ஆமா
ஒரு வருஷம் கழிச்சு தான் பார்த்துருக்காங்க.
இந்த அம்மா இப்பதாங்க இப்பதாங்க இந்த அம்மா வந்து முகத்தை காட்டி இருக்குது.
உண்மையிலே வந்து உண்மையிலே ம்
ஓகே, நம்மளோட ரூம் எங்கன்னா four zero six. This is four zero seven. This is four zero six.
என்ன சொல்றாங்க? என்ன
இவங்க இவ்வளோ சீரியஸாக என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பார்லர் போகணுன்னு கேட்குறாங்க.
ஏன்டி இப்படி இருக்க? ஏங்க ஒரு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மதுரைக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம்க்காக கூப்பிட்டுருக்காங்க.
முதல்ல அமைதியாக பேசு. ஆ
மதுரைக்கு ஒரு ப்ரோக்ராமுக்கு கூப்பிட்டுருக்காங்க. சரி, நம்ம சாதாரணமாக ஏதோ நினச்சா இது பெரிய ஹோட்டலில் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காங்க. அப்போ பெரிய ஃபங்க்ஷனாக இருக்குமோ, அதனால ஒரு ஐப்ரோ எடுக்கணும்னு கேட்டேன்.
ஏம்மா, ஏழரை மணிக்கு டீ காஃபி கேட்டால் பரவாயில்ல, ஐப்ரோ எடுக்க.
அதுக்குன்னு இப்படியானே நீ? ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன கையில? எனக்கு இந்த இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஆ
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. இவங்க எல்லாம் எங்க, இங்க பாருங்க, இவங்க எங்க ஏறுறாங்கன்னு பாருங்க. இந்த படிக்கட்டு அஞ்சு, இந்த படிக்கட்டு நாலு. இதுக்கு லிஃப்ட்.
இதுக்கு லிஃப்ட் தேவையா சொல்லி இப்போ ஏறிட்டீங்க அஞ்சாவது படிக்கட்டு. இதுக்கு லிஃப்ட் தேவையா?
எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. சாப்பிட தேவையில்லை.
இதுக்கு லிஃப்ட் தேவையா என்ன?
இருந்தாலும்
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஆ
நல்லா இருக்கு. கேமராவே இருக்கீங்க.
ஆ
இல்லை, நானும் சார் எல்லாருமே போயிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டுங்க.
அவ்வளோதானா?
காலையில் நாங்கள் சாப்பிடவே இல்லை. அப்புறம் வந்துட்டு சாப்பிட்டு அப்புறம் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா போன பொங்கலுக்கு
இங்கே சோறு போடுவாங்களா?
இந்த பொங்கலுக்கு வெயிட் பண்ணிட்டு, ஏய் அந்த இதுக்கு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல.
பொங்கலுக்கு நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா?
ஆமா ஆ ஆமா, டிவிக்கு ஏதோ கூப்பிட்டாங்கன்னு சொல்லி கூப்பிட்டீங்கல்ல.
அதுக்கு வெயிட் பண்ணியாச்சு. ஆமா, அப்புறம் எப்படி இருக்கீங்க? நீங்க தான் ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டே இருக்கீங்க.
நல்லா இருக்கேன் பாப்பா.
இல்ல, உங்க பாப்பா வச்சுட்டு லிஃப்ட்ல நாங்க நின்னுட்டு இருந்தோம்.
ஆமா,
பாப்பா வச்சுட்டு தான் எங்க ஜெகா வீசு போன அவங்க தான் நினைக்கிறேங்க அப்படின்னு சரி எதுக்கு நின்னுட்டு.
கீழே தான் கீழே தான் இருக்கா.
மொட்டை மாடியில் இருக்கோம், கை கழுவிட்டு இருக்கோம். வாஷ் பேஷன் சேர்த்து கழுவோம்.
அத்தை வாங்க.
யார் தங்கம்? குடு குடு குடு.
வனிதா
ஃபிஃப்த் ஃப்ளோர்ல மேல.
அம்மா, உன் கூட தான் நான் இருக்கேன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஃபர்ஸ்ட் டைம் அவர் உங்களை வச்சு தான் இன்டர்வியூ எடுத்தாரு கரெக்டா?
ஆமாம்
உங்களை வச்சு தான் அவர் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ எடுத்தாரு. நீங்க திருப்பூர்ல இருக்கும்போது அவர் உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுத்தாரு கரெக்டா? மாலை போட்டிருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நே எது தெரியுமா அந்த
இதுதான்
சார், நாங்க கிளம்பல இறங்கிட்டோம்.
சிக்ஸ் மில்லியன் அதான்
எப்படிங்க?
கரெக்டாக போறியா?
இப்படிதான் போனோம்.
பார்த்துக்கோ மக்களே, பார்த்துக்கோ, கேப்சர் பண்ணிட்டோம்ல.
நான் சொல்லிட்டு இருந்தேன். ஓகே ஓகே, இல்லை அப்படியே தப்பு மாற்றிக்கோங்க மாற்றி.
தப்பு அப்படி போடல. என்னங்க இது, இலைய போடுறதுக்குள்ளே தெரியல. பாப்பா உனக்கு தெரியுமா? நம்ம எங்கே போடுறோம்? யாராவது போட்டு வச்சுட்டு போவாங்க, சாப்பிட வேண்டியதா?
மணி தம்பி. ஹாய்.
இல்லை, இது இங்கே வச்சுக்கிட்டு ஒன்றை ஃபோக்கஸ் பண்ணுறோம். வைசு ஜெகா சேனலுக்காக இது. ஜெகா வயசுக்கு இப்படி, மா ஜெகா வயசுக்கு இப்படி, வயசு ஜெகாவுக்கு இப்படி.
அங்கேயே இருக்கிறது.
இதுதான் தவறு.
இனிமேல் நான் மாத்திட்டு போறேன்.
எதை
வைஷு ஜெகா.
ம் எனக்கு அடுத்துதான் நீங்க தான் சரியா? ஜகா தான் வயசு தான், வயசு ஜகா தான்.
வாய் வாய்ப்பில்லை ராஜா.
வைஷு ஜெகா தான்.
ஆ சுகர் இருக்கா?
ஆ ஏன்னு
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
என் தம்பிக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும். ஏய், உனக்கு இந்த இந்த செகண்ட்ல இருந்து உனக்கு எல்லாருமே போட சொல்லியிருக்கிறாரு.
இது வரைக்கும் நாற்பத்தி ஆறு பொண்ணுங்களை தம்பி ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. இங்கே யாராவது பொண்ணு இருந்தா சொல்லு. நாற்பத்தி ஆறு பேர்.
பாரு பாரு, இவரு ரெக்கமெண்டேஷன் பண்றாருடா. பாரு, அப்ப உனக்கு எத்தனை பொண்ணு லைன் கட்டி நிக்குதுன்னு பாரு.
ஸ்பான்சர் இருக்குடா, கவலைப்படாத. நீங்க போகும்போது பணம்.
ப்ரோ, இங்க பாருங்க.
வயசு சொன்னேன், உங்க அம்மா எங்க போது அவங்க கூடயே போயிட்டு என் கூட மட்டும் என்ன வீடியோ எடுக்கிறாங்க.
ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு.
ஏங்க இப்படி சொல்லி இவங்க தப்பிச்சுக்கிறதுங்க.
இங்கே வந்து
ஸ்வீட் எல்லாத்துக்குமே வைங்க.
இந்த அக்கா மட்டும்தான் ரொம்ப பாடுபடுறாங்க.
இவரு வேற, இவர் ரெண்டாவது பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வந்தாருப்பா.
அண்ணா இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஆ அதான் பண்ணிட்டேன் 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 பண்ணிட்டேன்.
மக்கள் போடுறோம்.
ஏய் வெயிப்பா, அவங்களுக்கு பசி ஆயிரும். ஆ சரிடா இதான்.
வரமாட்டேங்குது.
எதுக்காக இவங்க அங்கேயும் இங்கேயும் பார்க்குறாங்கன்னா, வண்டியில் இடம் போடலாமா இல்லை ஸ்கட்சு பிரித்து போட்டு வைக்கலாமா, கூட்டம் நிறையா இருக்கா? என்ன வயசு ஒரு துண்டு போட்டு வந்தியா இல்லையா?
இல்ல.
ஏன் நீயே துண்டு தான் போய் படுத்துக்கோடு. எதையும் எடுத்துடல, எதையும் எடுத்துடல, அது வந்து மேலே வச்சுருந்தாங்க. உலகினில் மிக உயரம் எது தெரியுமா உனக்கு? மேலே வருகிறது வயசோ, மேலே போகுது வயசோ. யாரும் இங்கே வராங்க புடியவங்கள, அவங்க இல்லை வேற யாரும்.
அந்த பொண்ணு ஆப்போசிட்ல உட்காந்துருந்துச்சு.
இதோட மூணாவது இதோட மூணாவது ட்ரிப்பு கீழே இறங்குறோம். நாலாவது ட்ரிப்பு திரும்பி ஏற போகிறோம்.
இல்ல அவங்க கீழே கரெக்டாக சொல்லலாம்னு அவங்க கீழே வந்துட்டாங்க.
ஸோ இந்த ட்ரிப்பாவது நம்ம வண்டிக்குள்ளே போவோமா? வெயிட் பண்ணுங்க.
அப்படியா?
வயசு கேமராக்குள்ள தெரியல, ஏந்திரிச்சு காட்டு.
கை காட்டிட்டு.
ஆ ரைட், உட்காந்து அப்படியே அமைதியாக உட்காந்து தயவுசெய்து. இங்க வச்சிருக்கல மேலே கீழே வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் மூஞ்ச போட்டுருவோம். இந்த பக்கம் ஒரு இருபது பேருக்கு, இந்த இதுல யார் இவர் வந்தவங்களை பத்தி எல்லாத்தையும் போட்டுருவோம்.
இல்ல எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டே இருந்தாரு, பாப்பா என்னடி நம்ம இவ்ளோ ஹார்ட் ஒர்க் பண்றோம், ஒரு ரீச் கூட ஆக மாட்டேங்கிறோம் அப்படின்னு. இது நீங்க ஓட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே
ஸோ இந்த ப்ரோக்ராம் யாரு பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா,
சம்பந்தமே இல்லாம என்ன எதுக்கு இப்ப க்ளோஸ்
இல்லை பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் தேடிட்டு இருக்கோம், அவங்க தான் தேடிட்டு இருக்கோம்.
பிரியாணி போட்டாங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே.
நீங்க வேற.
ஒரு ஸ்டாப் விட்டு ஸ்டாப் இறங்கும் போது ஒரு மாதிரி
நல்ல வேளை நம்ம படிக்கலாம் ஸ்கூல் ட்ரிப்பு வேனில் இல்லை, சைக்கிள்லேயே போயிட்டு வந்தாச்சு.
போலாமா? ஏன் எல்லாரும் அங்கேயே பாக்குறீங்க? இங்க இந்த பக்கம் தான் ரூட்டு, நம்ம போகணும். வாங்க போலாம்.
சார் வணக்கம். சார் வணக்கம், நைஸ் டு மீட் you. நானும் கேமரா வச்சுருக்கேன், நீங்களும் கேமரா வச்சுருக்கீங்க. You are sailing in the same boat. இந்த ஃபோன் எடு. வந்துட்டோமா? எஸ், விடுவோமா? விடு விடுவோமா? எல்லாம் கையில் இன்னொரு கை இருந்தால் எல்லாத்துலேயும் எடுப்போம்.
என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அப்படியே வீர எல்லாத்தையும் ஷூட் பண்ணுவோம்.
இங்க ஒன்று மாட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, படம் மாதிரி.
தலையில தலையில ஒரு கேமரா வச்சா கரெக்டாக இருக்கும். ஏதோ கண்டென்ட் போயிட்டு இருக்கு.
என்னதானா? ஹாய் தம்பி, நல்லா இருக்கிறியா தம்பி? சாப்பாடு நல்லா இருந்துச்சு பிரியாணி? பேசணும்.
ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா இப்ப
இல்ல இல்ல இல்ல, இனிமேல் தான்.
போயிட்டு
ம் முன்னாடியே கிளம்பிடலான்னு ஒரு பிளானு.
என்ன ஏமா வச்சிருக்கு?
எப்படி இருக்க? நல்லா இருக்கிறடி. போன ஆயிரு. உடம்பு குத்துண்டி இது.
இதைத்தானே வயசும் சொல்லணும், எனக்கு உடம்பு குத்துதுமான. அங்கே சொல்லியா? அங்கே சொல்லியா? நல்லா இருக்கீங்களா?
எடுத்து முடிச்சது சொல்லு பேசுறதுக்கு.
யார்கிட்ட பேசணும்?
இவங்க கிட்ட.
ஏமா? ஆ ஸோ நம்ம நம்ம ஆவலாக எதிர்பார்த்து
இதை நம்ம எதிர்பார்த்து நம்ம கூப்பிட்டது இவங்க. நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இந்த டீ வாங்கி கொடுத்த இந்த பெருமைக்கு.
வாழ்க விட மாட்டோம்.
அந்த டீயை மேலூர்ல போட்டு கஷ்டப்பட்டு இங்க எடுத்துட்டு வந்து வச்சது எங்க அந்த ஜீவனை காண அங்கே நிக்குது. நீங்க வந்து அவங்களுக்கு கடமை
கிரெடிட்டை வாங்கிட்டு போறீங்க.
ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அண்ணனுக்கும் இந்த பெருமையை சேரும், இந்த டீமுக்கும் இந்த பெருமை.
இடம் பிடிக்குமா?
இடத்த பிடிச்சிடலாம்.
வாங்க வாங்க வாங்க. நம்மளோட வேலையை துண்டை போடுறதா போட்டுருவோம். மொதல் ரோல துண்டை போட்டுருவோம்.
Tea time.
பர்ஃபார்மன்ஸ்க்கு ரெடி.
எனக்கு என்ன ஒரு ஹாப்பி தெரியுங்களா? வந்த உடனே வந்து அக்கா தங்கச்சிமா இருக்குன்னு சொன்னாங்க. அது எனக்கு ஹாப்பியா இருக்கு. அவங்களுக்கு எப்படி நீங்களே கேட்டுங்க.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நாங்க வந்தோடனே வந்து சீட்டு போட்டு வச்சிட்டோம்.
போன பொங்கலுக்கு பாக்குறோம் நாங்க ரெண்டு பேரும்.
ஆமா,
ஒரு வருஷம் கழிச்சு தான்
இந்த அம்மா இப்பதாங்க இப்பதாங்க இந்த அம்மா வந்து முகத்தை காட்டி இருக்குது.
உண்மையிலே வந்து என்ன சொல்றது, நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நிஜமா.
மேல வந்து கூப்பிட்டதுமே
இல்ல, எனக்கு பயங்கர ஷாக்கு. நீ இவங்க வருவாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல.
அப்படியேவா? இப்ப ஏதாவது இங்க உட்காந்து இருக்கா, ஏதோ ஒன்று யோசி. அவனுக்கு
ஏய், அந்த நம்ம எடுத்து வச்சிருவோம். நாங்க எப்பவுமே வந்து எடுத்து வச்சிருவோம்.
கண்டிப்பா.
ஸ்டார்ட்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
Okay okay.
ஏய் போதும், ரொம்ப பயப்படாத.
JegaVaishu அவர்கள் இந்த மாட்டை அடக்குவார்கள்.
அண்ணே ஒரு போட்டோ வேணுனே, வீடியோ.